ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் முடிஞ்சது. சி பி ராதாகிருஷ்ணன் வெற்றி பெற்றிருக்கிறார். நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு வாக்குகளை பெற்றிருக்கிறார். எதிர்த்தரப்புக்கு முன்னூறு வாக்குகள் அப்படிங்கிறது அந்த ரிசல்ட்டோட செய்தி. பதினைந்து வாக்குகள் பதிவாகவில்லை அப்படிங்கிறதும் செய்தி. இது எதிர்பார்த்த முடிவு தான். இந்த நொடி வரை பிரதமர் நரேந்திர Modi யும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் எடுக்கக்கூடிய அரசியல் முடிவுகளுக்கு எந்த விதமான சிக்கல்களும் செயல்பாட்டுக்குள்ள வர்றதுல இல்ல, நடைமுறைக்கு வர்றதுல இல்ல அப்படிங்கிறத தெளிவாக காட்டுது. காமன் அப்பீல் அப்படின்னு சொல்லி பொதுவாக கூட்டணி கட்சியினருடைய மனசாட்சிக்கு வேட்பாளர் என்ன கோரிக்கையை வைத்தாலும் அது பலன் தரவில்லை அப்படிங்கிறதும் ரொம்ப தெளிவாக தெரியுது. எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, அது தெளிவா தெரிகிறது ரெண்டு பக்கமும் தான். இப்ப என்டிஏல வந்து அது தெளிவா தெரிகிறது. தெலுங்கு தேசமோ அல்லது தெலுங்கானாவில் உள்ளவங்களோ ஆந்திர ஆந்திர மாநிலத்தில் உள்ளவங்களோ எல்லா எம்பிஸுமே வந்து ராதாகிருஷ்ணனுக்கு தான் போட்டிருக்காங்க என்டிஏல உள்ளவங்க. அதே மாதிரி தான் India கூட்டணியில் உள்ள திமுக உட்பட எல்லாருமே வந்து அவங்களுடைய கேண்டிடேட்டுக்கு தான் போட்டிருக்காங்க. தமிழங்கிறதுக்காக ராதாகிருஷ்ணனுக்கு DMK வந்து யாரும் ஓட்டு போடல. அதனால கொள்கை ரீதியாக அனைவருமே வாக்களித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. ரெண்டு பக்கமே
ஆஹ் டிஃபெக்ஷன்ங்கிறது இல்லை, அணி மாத்தி போட்டோம் அப்படிங்கிறது இல்லை.
இல்லை.
அது ஒரு விதத்துல சரியான அரசியல் போக்கு தான் அப்படின்னு சொல்லலாமா?
ஆ வரவேற்க தகுந்த போக்கு.
வரவேற்க தகுந்த போக்கு தான் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, சரி சார். இங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் வரைக்கும், தேர்தல் நடந்து முடிந்து மீண்டும் திமுக ஆட்சிக்கு வர்ற வரைக்கும் பசி தூக்கம் ஓய்வு பாராமல் உழைக்க வேண்டும் அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து தொண்டர் இந்த நிர்வாகிகளிடத்துல பேசியிருக்கிறார், மாவட்ட செயலாளர்களிடத்துல பேசியிருக்கிறாரு. இது ஏற்கனவே அவங்க வச்சிருக்கிற டார்கெட்டுக்காக இதை மீண்டும் மீண்டும் பார்ட்டி மிஷினரியை புதுப்பித்துக் கொண்டே ஊக்குவித்துக் கொண்டே இருக்கிறார், உற்சாகம் ஊட்டிக் கொண்டே இருக்கிறார், அல்லது ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறார்னு சொல்லலாமா? எப்படி, என்ன காரணம் இருக்க முடியும் அதுக்கு?
அதாவது பொதுவாக எல்லா அரசியல் கட்சிகளுக்கு இன்னைக்கு Tamilnadu டில் உள்ள சூழ்நிலையில India வில் அது மாதிரி சொல்ல முடியாது. India வில் BJP கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருந்தால் கூட India முழுமைக்கான தேர்தலில் வெற்றி பெற்று விடுவார்கள் அப்படிங்கிற ஒரு ஒரு பார்வை இருக்கு. ஆனால் Tamilnadu டில் வந்து குறுகின மெஜாரிட்டி வர்றதுங்கிறது வரவேற்க தகுந்தது அல்ல, எந்த ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில அப்படின்னு இருக்கிறதுனால திமுக வந்து வெற்றி பெறுவதற்கான இன்னைக்கு தேர்தல் நடந்தால் திமுக நிச்சயமாக வெற்றி பெறும். நான் பல தடவை சொல்லியிருக்கேன். ஆனா தேர்தல் நடக்கிறதுக்கு ஐந்து நாளைக்கு முன்னாடி தான் போக்கு எப்படி இருக்கும், தேர்தல் போக்கு எப்படி இருக்குங்கிறத பற்றி ஏறக்குறைய உறுதியாக கணிக்க முடியும். அதுதான் உண்மை. ஆஹ் அதனால இந்த முதல்வர் வந்து சரியா சொல்லு. ஏன்னா இவங்க எப்படிப்பட்ட பிரச்சாரம்லாம் பண்றாங்க, BJP யினர் எப்படிப்பட்ட பொய் பிரச்சாரம்லாம் பண்றாங்க அப்படிங்கிறத வந்து அவர் பார்த்திருக்கிறாரு. அதனாலதான் அந்த காலத்துல தமிழ்ல சொ சொன்ன மாதிரி மெய் வருத்தம் பாரார் கண் துஞ்சார் எவர் தீமையும் மேற்கொள்ளார் கர்மமே கண்ணாயினார் அப்படிங்கிற மாதிரி திமுக மாவட்ட செயலாளர் அத்தனை பேரும் கர்மமே கண்ணா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இந்த கடந்த காலங்கள் எல்லாம் இந்த முதன்மையான கட்சிகளை விட்டுட்டு சிறு கட்சிகளுக்கு ஆதரவாக பல இடங்கள்ல பேசியிருக்கிறேன் சார் நான். ஒருவேளை நீங்களும் அந்த மாதிரி பேசியிருக்க கூடும். ஆஹ் ஆனா அப்பெல்லாம் வந்து இது அப்சல்யூட் மெஜாரிட்டி அல்லது அளவுக்கு அதிகமாக சீட்டோட மெஜாரிட்டி போன்ற செய்திகளே வந்து ஜனநாயகத்துக்கு நல்லதல்ல அப்படிங்கிற உணர்வு இருந்தது. ஆனா அப்படியெல்லாம் யோசித்த நமக்கு இப்போது வந்து உறுதியாக ஒரு அப்சல்யூட் மெஜாரிட்டியோட திமுகவுக்கு மெஜாரிட்டி கிடைக்கணும், ஆட்சிக்கு வரணும்னு ஒரு சிந்தனை வந்ததுக்கு என்ன காரணம் அப்படின்னு நினைக்கிறீங்க?
ஆமா,
திடீரென்று திமுகவுக்கு ஆதரவாக நீங்களும் நானும் மாறிட்டோமா?
இல்லைங்க, அந்த இல்லை அப்படி இல்லை. அப்படி பல பேர் நினைக்கிறாங்க. நினைக்கிறவங்க என்னை ரொம்ப சின்னவனா திமுக சொம்புங்கிறாங்க. அதான் ஒரு திமுக அண்டா இது மாதிரிலாம் சொன்னா கொஞ்சம் பெரிய பெரிய இருக்கும், அப்படி சொல்ல மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிறதான் வருத்தம். உண்மை என்னன்னா, நீங்களா இருக்கட்டும் நானா இருக்கட்டும், அதில் நம்மை போன்ற பல பேராக இருக்கட்டும், ஆமா, எல்லாருடைய சிந்தனை என்னன்னா, இதுக்கு முன்னாடி எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் ஜனநாயகத்துக்கு ஆபத்துங்கிற நிலைமை வந்ததில்லை.
நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க.
ஏன்னா எமர்ஜென்சியை கொண்டு வந்த இந்திரா காந்தியை எமர்ஜென்சியை சஸ்பெண்ட் பண்ணி நேர்மையான முறையில தேர்தல் நடத்தி தோத்து போய் தோல்வியை ஒத்துக்கிட்டாங்க. அந்த மாதிரி இருந்த நாடு இது. இந்த நாட்டுல வந்து இன்னைக்கு வந்து அறிவிக்கப்படாத அவசர நிலை நிலவுகிறது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அடுத்து எப்படி மனித உரிமைகள் பறிக்கப்படுகின்றன அப்படிங்கிறதும் எல்லாருக்குமே தெரியும். அப்ப இன்னைக்கு நமக்குள்ள முக்கியமான தேவைங்கிறது வந்து ஜனநாயகம் பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது முக்கியமான தேவை. அப்ப ஜனநாயகம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் ஆஹ் நிச்சயமாக ஜெயிக்கும் என்று இருக்கின்ற திமுகவை உறுதியாக ஜெயிக்க வைத்து விட வேண்டும். ஏன்னா இன்னைக்கு திமுகவை தவிர வேற எந்த பெரிய கட்சிகள வேற எந்த கட்சியுமே, என்ன ADMK வந்து இன்னைக்கு ஜனநாயகத்துக்கு எதிரான போக்கா. அந்த காலத்தில் எம்ஜிஆரே வந்து எமர்ஜென்சியை வந்து நல்லதுன்னு சொன்னவர். அந்த கட்சிக்கு வந்து அரசியல் சித்தாந்தம்ங்கிறது என்னைக்குமே கிடையாது. ஜெயலலிதா காலத்தும் கிடையாது. Jayalalithaa was very sharp to understand global politics. அந்த அம்மாவுடைய புத்தி கூர்மை ரொம்ப ஜாஸ்தி. இந்திய அரசியல் மட்டும் இல்லை, உலக அரசியலே அவங்களுக்கு நல்லா தெரியும். அவங்ககிட்ட பேசுற சில பத்திரிகைகள் சொல்லியிருக்காங்க, தெற்கு இது சவுத் அமெரிக்கால உள்ள நாடுகள்ல உள்ள சிறிய நாடுகளில் எலெக்ஷன் அவுட்கம் எப்படி வரும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க, சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு கூர்மையா படிக்கக்கூடிய ஆற்றல். ஆனா படிக்கக்கூடிய ஆற்றல்ங்கிறது வேற, பகுத்துணர்ந்து இந்த நாட்டின் தேவை என்ன என்பதை பற்றி உறுதியாக நினைப்பதுங்கிறது வேற. ADMK வந்து அந்த அந்த மாதிரியான ஒரு சிந்தனை தெளிவு இதெல்லாம் அவங்ககிட்ட இருந்ததில்லை. அதை தவிர ஜெயலலிதா காலத்திலேயாவது சில சில விஷயங்கள்ல உறுதியா இருந்தாங்க, மாநில உரிமைகள் இந்த மாதிரி விஷயத்துல. ஆனா EPS வந்ததுக்கு அப்புறம் இவர் வந்து இதை விவசாய சட்டத்தை ஆதரிச்சாரு, சிஏஏ சட்டத்தை ஆரம்பிச்சு ஆதரிச்சாரு. இது மாதிரி வந்து அதுக்கப்புறம் தன்னுடைய கட்சி ADMK இன்னொருத்தற்ற போய் நின்று எங்களுக்கு ஆதரவு தாருங்கன்னு ADMK ரெண்டு தலைவர்கள் நின்று பேசுனதுங்கிறது ஜெயலலிதா போனதுக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் வந்ததுக்கு அப்புறம் தான், EPS OPS வந்ததுக்கு அப்புறம் தான். அப்ப ADMK வந்து நாளைக்கு பதவிக்கு வந்ததுன்னா அது நம்முடைய மாநில உரிமைகளை தாங்கி பிடித்து விடும், அது நம்முடைய ஜனநாயகத்தை காப்பதற்காக போரிடும் அப்படிங்கிற நம்பிக்கை கொஞ்சம் கூட கிடையாது, சுத்தமா கிடையாது. அப்ப இன்னைக்கு உள்ள பெரிய கட்சிகள்ல Tamilnadu ட்டை பொறுத்த மட்டும் கம்யூனிஸ்ட் கட்சி வந்து சிறிய கட்சியாக இருக்கலாம். ஆனால் அனைத்து இந்திய அளவில் இன்னைக்கும் அவங்களுக்கு வந்து பெங்கால்ல வந்து ஒரு வாய்ஸ் இருக்கு, எவ்வளவு கம்மியா இருந்தாலும் ஒரு வாய்ஸ் இருக்கு. கேரளால பெரிய கட்சியா இருக்காங்க. பல மாநிலங்கள்ல வந்து தேர் பிரசன்ஸ் is felt, பீகாரா இருக்கட்டும், யூபியா இருக்கட்டும், Tamilnadu, Andhra, Telangana, their presence is felt அப்படின்னு சந்தேகம் இல்லை. அப்ப இந்த மாதிரி கட்சிகள் வந்து எது நடந்தாலும் சரி ஜனநாயகத்தை வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஜனநாயகத்தின் அடிப்படையில் தான் அவர்களுடைய அரசியல் வாழ்வே இருக்கிறது. ஒரு மாநில கட்சியுடைய அரசியல் வாழ்வு என்பது ஜனநாயகம் சிறப்படுத்த போதும் போதுதான் இருக்கிறதுங்கிறது அவங்களுக்கு நல்லா தெரியும். இவங்களுக்கு இவங்க கட்சியுடைய நலன் பெருசா இருக்கலாம், அதனால அவங்க ஜனநாயகத்தை ஆதரிக்கலாம். நமக்கு ஜனநாயகத்துடைய நலன் பெருது, அதனால இந்த கட்சியை ஆதரிக்கிறோம், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது.
நீங்க இரண்டு மூன்று விஷயங்கள் சார். நீங்க தேர்தல் வரை பசி தூக்கம் இல்லாம உழைக்கணும், இந்த நொடியில பார்த்தா திமுக வெற்றி பெறும், அதை உறுதி செய்யணும் அப்படிங்கிற விஷயத்த நீங்க சொன்னீங்க. கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு கருத்தை, அதாவது திமுக வெற்றி பெறும்னு சொல்லல, திமுகவுக்கு எதிரான உணர்வு மக்களிடத்தில் இல்லை, இந்த நொடியில் இல்லை அப்படின்னு சொல்றாரு. எதிர்காலத்துல அது வரும் அப்படிங்கிற நம்பிக்கையை வெளிப்படுத்துறாரா இருக்கலாம். ஆனா ஆங்கிலத்துல அவர் சொல்வது இந்த நொடியில மக்களிடத்துல ஆட்சிக்கு எதிரான உணர்வுங்கிறது இல்லை அப்படின்னு annamalai சொல்லியிருக்கிறாரு, பேசியிருக்கிறாரு. அது ஒரு விவாத பொருளாகவும் மாறி இருக்குது. அது ஆங்கிலத்தில இருந்து தமிழுக்கு மொழிபெயர்த்ததுல வந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. இப்போ எப்படி பார்க்கிறீங்க? இதைத்தான் ரொம்ப காலமாக நாம சொல்லிட்டு இருக்கிறோம், இந்த நொடி வரைக்கும், இந்த நொடியில் தேர்தல் நடந்தால் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். இது அதிருப்திங்கிறது இல்ல, அதாவது அதிருப்தினா ஓவர்வெல்மிங்கா இல்ல, சின்ன சின்ன பிரச்சனைகள்ல இருக்கு, ஆனா ஓவர்வெல்மிங்கான அதிருப்தி இல்லைன்னு சொல்லும் போது நாலு வருஷம் ஒரு ஆட்சி நடந்திருக்குது, அதிருப்தி இல்லைன்னு சொல்றவங்க வந்து அயோக்கியர்களாக இருக்கணும்னு பதில் சொல்லியிருக்கிறாங்க நமக்கு. ஆனா இப்போ பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவர் வந்து அதே கருத்தை இப்போ சொல்றாரு, in spite of his D M K files. Our D M K ஃபைல்ஸை வெளியிட்ட போதும் நாம இதைத்தான் சொன்னோம், அதிருப்தி இல்லை, இது it makes no டிஃபரன்ஸ்ன்னு. இப்போ அவர் சொல்றாரு அதை.
எப்படி பாக்குறீங்க சார்?
நாளைக்கு வந்து நான் அப்படி சொல்லலைன்னு சொல்லுவான்னு எதிர்பார்த்தேன். ஆனா இன்னைக்கே சொல்லிட்டாரு, ஆங்கிலத்தை மொழிபெயர்க்கும் போது தவறாக இருக்குன்னு சொல்லிட்டாரு.
இன்னைக்கே சார்.
அவருடைய கருத்துக்கு அவருடைய கருத்துக்கு முன்னே முன்னால வந்து மாநில தலைவருங்கிறதுனால இருந்ததுனால அவருடைய கருத்துக்கு ஆஹ் கருத்தை பற்றி கருத்து சொல்வதற்கான கட்டாயம் நமக்கு இருந்தது. இப்போ ஒரு மாநில தலைவரும் இல்லை.
இருந்தது
அவருக்கு வந்து நான் I admire his ability. அதாவது ஒரு மாநில தலைவர் கிடையாது, இதுல வந்து ஜெனரல் கவுன்சில்ல வந்து உறுப்பினர் கிடையாது, தேசிய உறுப்பினர் கிடையாது.
கிடையாது.
இப்படியெல்லாம் இருந்தும் ஆஹ் பத்திரிகைகள்ல தொடர்ந்து தன் பெயர் ஒரு மாதிரி அவர் வந்து ஒரு திறமையாக வகுத்திருக்கிறாருங்கிறது வந்து அவருடைய திறமை தான், கெட்டிக்காரத்தனம் தான், அது சந்தேகமே கிடையாது. ஆனா மற்றபடி அவருடைய கருத்துக்கு இன்னைக்கு BJP காரங்களும் எந்த அளவுக்கு மரியாதை கொடுக்க போறாங்க? அப்படி இருக்கும்போது நம்ம எதுக்கு மரியாதை கொடுக்கணும்?
BJP தரப்புல மரியாதை கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்றீங்களா சார்?
கண்டிப்பா. நயினார் வந்து என்ன சொல்றாரு, annamalai அப்படி சொன்னாரா எனக்கு தெரியாது தெரியாது.
தெரியாது தெரியாதுன்னு சொல்றாரு தெரியாதுன்னு சொல்றாரு. நீங்க செய்யற எல்லா வேலைகளையும் அது காலி பண்ணுது அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் அப்படின்னா அந்த ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்லியிருக்காருங்கிறத பார்த்து அது உண்மை என்னங்கிறதையாவது சொல்லணும்ல. அவர் அப்படி சொல்லலைன்னு சொல்லணும், அதை சொல்லல.
Nainar Nainar is a much more refined and polite person. இது வரைக்கும் நான் பார்த்த மட்டும் அரசியல் ரீதியாக அவர் கூறுகிற கருத்துக்களை எல்லாம் பார்க்கும்போது, இப்ப இது தினகரனை பத்தி கூட அவர் என்ன சொன்னாரு, இவரு EPS தான் முதல்வராக வரணும்னு சொன்னது annamalai, நான் இல்லை, தினகரன் ஏன் என்ன வந்து பழி சொல்றாருன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி தினகரனும் நானும் வந்து நல்ல நல்ல முறையில நட்போட தான் இருக்கோம், ஏன்னா இந்த மாதிரி சொல்லியிருக்காருன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி பொறுப்பா சொல்லிட்டு ஒதுங்கிட்டார்.
ஆமா, அதுவும் கேள்வியாகத்தான் சார் நிற்குது. அது தினகரன் வந்து அந்த பிரச்சனையில அவர் மீண்டும் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. முதலமைச்சர் வேட்பாளரை நீங்க மாத்துங்க, எடப்பாடி பழனிசாமி இல்லாம யாரை வேண்டுமானாலும் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லுங்க, கூட்டணி தலைமையாக சொல்லுங்க, நான் என்டிஏக்கு திரும்பி வர தயார் அப்படின்னு சொல்றாரு.
ஸோ ஒண்ணு தெளிவா தெரியுது, இவங்களுக்கு இடையில உள்ள பிரச்சனையெல்லாம் என்னன்னா, எடப்பாடியுடைய பிரச்சனை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே அப்படின்னு ஞானசம்பர் சொன்னதை கரியா புரிஞ்சு வந்துகிட்டு இருக்காரு எடப்பாடி. அவங்க வந்து அவங்க பாவம் ரொம்ப இதா நொந்து போய் மாணிக்க வாசகர் சொன்ன மாதிரி புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல் விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன். BJP யை பார்த்து எம்பெருமான் மெய்யே நின் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமையில அவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரியுது. அவ்வளவுதான்.
ஆஹ் இப்படி இவங்க எல்லாரையும் புறக்கணிச்சுட்டு எடப்பாடியை மட்டுமே அதிமுகவினுடைய நட்புக்காக கூட்டணிக்காக எடப்பாடியை மட்டுமே பாரதிய ஜனதா கட்சி தேர்தல் வரை கொண்டு செல்லுமா, இல்ல அதுக்கு இடையிலேயே அங்க இருந்து செங்கோட்டையன் இந்த மாதிரி சில நண்பர்கள் மூலமாக ஆஹ் உருகிருமா ஆஹ் அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது.
ஆஹ் அதுக்கு அவங்க என்ன பதில் சொல்லுவாங்கிறது தெரியல. பட் அது இங்க இருக்கக்கூடிய கிளைமேட் எப்படி போகும்னு பாக்குறீங்க சார்?
எம்ஜிஆர் வந்து ஒரு தடவை சொன்னாரு, முதலமைச்சர் என்னுடைய முதலமைச்சர் அமர்கின்ற என்னுடைய நாற்காலியின் ஒரு கால் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தின் பாட்டால் அமைக்கப்பட்டது அப்படின்னு சொன்னார். அது மாதிரி BJP இன்னைக்கு என்ன நினைக்கிறாங்க, EPS முதலமைச்சர் என்ற கனவில் உள்ள நாற்காலியின் ஒரு கால் செங்கோட்டையன், அவரை கழட்டி விடணும் அப்படின்னு பாக்குறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு வாரம் சொல்லிட்டே இருக்காங்க, நீங்க தான் முதலமைச்சர். நயினாரும் சொல்றாரு, annamalai யும் சொல்றாரு. நயினாரும் சொன்னாரு, இவர் சொல்றாரு, annamalai மட்டும் தான் சொன்னாருன்னு. If I remember, Nainar also said it.
ஆமா.
அப்ப இவங்க எல்லாருமே வந்து ஒரு பக்கம் அவர் வந்து தாஜா பண்ணிட்டே இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு ADMK வேணும். ADMK வந்து தவிர்க்க முடியாதவர் இபிஎஸ்ங்கிற நிலைமை இருக்க வரைக்கும் EPS தாஜா பண்ணிட்டே இருப்பாங்க. ஆனா அதே சமயம் அவரை கவிழ்க்கிறதுக்கான முயற்சிகளையும் தொடர்ந்து ஈடுபட்டுட்டே இருப்பாங்க. EPS கவிழ்ந்து அதன் பின்னால் உருவாகிற, அதன் பின்னால் அமைகின்ற ADMK முழுக்க முழுக்க இவங்களுக்கு சாதகமா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு EPS முழுக்க முழுக்க அவங்களுக்கு சாதகமா இல்லை. அவர் தன்னுடைய எதிர்ப்புணர்வை காட்டிக்கிட்டே இருக்கார். போன தேர்தல் சமயத்திலையும் கட்சிகளுக்கு இடையில உள்ள சீட் அட்ஜஸ்ட்மெண்ட்லையும் he stood very firm. அதனால he is not a very desirable ally. அவங்கள பொறுத்த மட்டும் விரும்பத்தகுந்த துணைவர் கிடையாது.
இல்ல, நீங்க உங்களுக்கு என்ன வேணுமோ அதை என்கிட்ட சொல்லிருங்க, நானே செய்யறேன் அப்படின்னு தானே சார் அவர் சொல்றாரு. அதுல என்ன கஷ்டம் BJP க்கு?
ஆனா செய்ய மாட்டாரு. ஆனா செய் ஆனா செய்ய மாட்டாரு. போன தடவை செய்யல. இல்ல, எத்தனை சீட்டு கண்டெஸ்ட் பண்ண கொடுத்தாரு?
இப்போ இப்போ அடுத்த செய்தியாகவும் அதுதான், செங்கோட்டையன் வந்து நேற்று நம்ம தொட்டுட்டு போன செய்தி மாதிரி நேர்ல சந்தித்தேன் அமித்ஷாவை அப்படிங்கிறத சொல்லிட்டாரு.
ஆமா,
Tamil இங்க இருக்கக்கூடிய அதிமுகவுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தொடர்பாக அண்ணா உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் போய் ஒரு தலைவர் சொல்வதற்கு என்ன காரணம்? நீண்ட அனுபவம் கொண்ட ஒரு தலைவர், அவருக்கு எதையெல்லாம் தகுதியாக சொல்றோமோ அத்தனை தகுதிகளையும் வச்சிருக்கக்கூடியவர் இன்னொரு கட்சியில இருக்கக்கூடிய தலைவரை பார்த்து சொந்த கட்சி பிரச்சனைகளை பேசுவதற்கு பின்னால் இருக்கக்கூடிய ராணுவ கட்டுப்பாடு என்ன அப்படிங்கிறது தான் தெரிஞ்சுக்கல தெரிஞ்சுக்க விரும்புறேன்.
ராணுவ கட்டுப்பாடுலாம் ADMK ல என்னைக்கோ காணாம போயிடுச்சு. இப்ப அவங்க அங்க எந்த அளவுக்கு விஷயம் இருந்ததுன்னா, பெங்களூர் புகழேந்தியும் சண்முகமும் ஒரே கருத்திட்டார் சொன்னார்கள், BJP யுடன் சேர்ந்ததனால் தோற்றோம் அப்படின்னு. பெங்களூர் புகழேந்தி OPS உடைய மிக நெருங்கிய சகா. அவர் விலக்கி விட்டார் கட்சியை விட்டு. OPSஓ அதுல கையெழுத்து போட்டாரு. ஆனா சண்முகத்தை தொடல. அப்ப இதுல என்ன ராணுவ கட்டுப்பாடு இருந்தது? இன்னைக்கு கொஞ்சம் கூட ராணுவ கட்டுப்பாடு கிடையாது. இதுதான் ஒண்ணு.
சார், பாரதிய ஜனதா கட்சியோட AIADMK கூட்டணி வைக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு நரேந்திர Modi யும் ஜெயலலிதாவும் நண்பர்கள், அதனால கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு, இவ்வளவுதான் சார் பதில் மலைசாமி சொன்னது.
ஆமா, அவர் கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க.
அடுத்த அடுத்த நாள் அடுத்த நாள் கட்சியை விட்டே நீங்கிட்டாங்க.
ஆமா ஆமா,
இங்க இங்க வந்து நான் போய் உள்துறை அமைச்சரை பார்த்துட்டு வந்தேன்னு ஒருவர் சொல்றாரு, ஆனா இன்னும் கட்சியை விட்டு நீக்கல.
கட்சியை விட்டு நீக்கினாலும் நான் அதிசயப்பட மாட்டேன். ஏன்னா இந்த விஷயத்துல EPS ரொம்ப உறுதியா இருக்கார். தன்னுடைய தலைமைக்கு ஊறு விளைவிக்கும் விதத்தில் யார் நடந்து கொண்டாலும் அவர்களுக்கு கட்சியில் இடம் கிடையாது.
இங்க எங்க கட்சி விவகாரங்கள்ல நீங்க ஏன் தலையிடுறீங்க அப்படின்னு போய் அவங்க கிட்ட யார்ட்டையும் பிளீட் பண்ண முடியாதா? கண்டிக்க முடியாதான்னு நான் கேட்க மாட்டேன் சார், பிளீட் பண்ண முடியாதா?
இல்ல அவங்க சொல்லுவாங்க, நாங்க எங்க தலையிடுறோம், வந்து வந்து பேசுனாங்கன்னா நாங்க என்ன பண்றது?
அதனாலதான் பிரஸ்ல சொல்லிடுறாங்க, நான் ட்ரெயின் வசதி தான் கோரினேன், அங்க போய் பேசும்போது ரயில்வே அமைச்சரும் வந்தாங்க, அதனால நான் வந்து ட்ரெயின் வசதி தான் கோரினேன்னு சொல்லிடுறாங்க.
ஆமா, அப்படி ட்ரெயின் வசதி கோருவதற்காக சென்றால் அவர் ரயில்வே அமைச்சரை தான் சென்று சந்தித்திருக்க வேண்டும். தற்செயலாக ரயில்வே அமைச்சர் அந்த சமயத்தில் அங்கு வந்தார், அவ்வளவுதான்.
ரயில்வே அமைச்சரை தான் போய் அங்க வந்தாரு. ஆனா தற்செயலா அங்க நிதியமைச்சர் வரல சார், நிதியமைச்சரை தனியாக தான் சந்திச்சிருக்கிறாரு.
சந்திச்சிருக்கார். ஆமா,
கூட்டணிக்குள்ள இருக்கும் போதே இந்த கட்சியிலிருந்து வெளியில போனா அல்லது வெளியேற்றப்பட்டால் அங்க போய் சேர்வதற்கு வாய்ப்பு இருக்கா?
தெரியல, BJP யில போய் சேருவாரா தெரியல. நான் ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, அரசியல்ல எது வேணாலும் நடக்கலாம். ஆனா BJP கூட சேர்ந்தாருன்னா அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு அரசியல் வாழ்வும் கிடையாது. அதுதான் உண்மை.
ஆனா நடக்கிறது எல்லாமே Tamilnadu அரசியலுக்குள்ள நடக்கிறது அனைத்துமே திமுகவால தான் நடக்குது அப்படின்னு நயினார் நாகேந்திரன் சொல்றாரு சார்.
உம் திமுகவிலே நடக்குதுன்னே வச்சுக்குவோம், திமுக திமுகவின் காரணமாகத்தான் நடக்குதுன்னு வச்சுக்குவோம்.
AIADMK ஆஹ்
அது என்ன, அது ஒரு அரசியல் சதுரங்கம் தானே. நீங்கள் விளையாடுகிற விளையாட்டை திமுக விளையாடக்கூடாது என்று எந்த கட்டாயமாவது இருக்கிறதா?
நீங்க கையில வந்து எதுவுமே வச்சிருக்க கூடாது சார். எல்லா ஆயுதங்களையும் கீழே போட்டுட்டு நிராயுதபாணியா எங்க முன்னாடி வந்து கழுத்தை காட்டிட்டு நிக்கணும். அவங்க பதிலுக்கு எது செய்தாலும் அது ஒரு பெரிய குற்றம் அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்குது அது.
ஆமா ஆமா,
இது தவிர பரிசீலிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. We will கன்சிடர்ங்கிற ஸ்டேட்மெண்ட் தான் ஈஸி ஸ்டேட்மெண்டா இருக்கு சார். கன்சிடர்னா ஆமா நாங்க அதை ஏற்றுக்கொள்கிறோம்ன்ற டோன் அதுக்குள்ள இருக்கா அந்த கன்சிடர்ங்கிற சொல்லுக்குள்ளங்கிறது எனக்கு தெரியல. அத பன்னிரெண்டாவது ஆவணமாக ஆதார் கார்டை எடுத்துக்கங்கன்னு உச்சநீதிமன்றம் ஆணைய we will consider அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு தான் பேப்பர்ல படிக்கும்போது செய்தியாக இருக்கு.
அவங்களுக்கு அப்படி சொல்றதுக்கு சட்ட ரீதியாக அந்த சொல் தவறு. உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது.
அக்செப்ட் இட்னு, accept it as thirteenth document அப்படின்னு, twelfth twelfth document Twelfth டாக்குமெண்ட்னு சொல்லியிருக்கு.
போறது twelfth twelfth document.
இவங்க அக்செப்டன்ஸ பரிசீலிக்க முதல்ல சொன்னாங்க, சஜஷனா சொல்லும் போது பரிசீலிக்கிறோம்னு சொன்னாங்க, அது அண்டர்ஸ்டாண்டபிள்.
இப்ப அப்படி சொல்ல முடியாது,
இப்ப இப்ப அப்படி சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
ஓகே சார், என்ன டெவலப்மெண்ட்டுங்கிறத பார்ப்போம் சார். நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி, வணக்கம்.
கண்டிப்பாக. வணக்கம்.